தோ வருகிறார், நம்முடைய இளைய தலைவர் வருகிறார், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருகிறார். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட போகும் திமுகவின் தலைவர் வருகிறார். மாண்புமிகு அமைச்சர் வருகிறார், விளையாட்டுத்துறை அமைச்சர் வருகிறார், திராவிட இயக்கத்தின் கையிருப்பு வருகிறார், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருகிறார். உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார். உதயசூரியன், உதயசூரியன், உதய
இந்த கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, ப்ளீஸ் வழி விடுங்கப்பா.
உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார்.
கட்சிகள் சார்ந்தவர் கழகத்தினர் கொஞ்சம் கொடியை இறக்குங்க, தயவு செய்து தோழர்களே, கொஞ்சம் கொடியை இறக்குங்க.
என்னம்மா கை கொடுக்கணுமா? சரிம்மா, அது ஏன் கை, அது ஏன் கை? கையை கொடுமா. கை கை நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைதான் இருக்கு. நான் கையை கொடுத்தா திருப்பி என்கிட்ட கையை கொடுக்கணும்ல. அதாவது எங்க சுத்தினாலும் சொல்லுவாங்கல்ல, காலையில எந்திரிச்சு எங்க சுத்தினாலும் நைட்டெல்லாம் வீட்டுக்கு தான் வரணும்னு. அது மாதிரிதான் தமிழ்நாட்டுல எங்க போய் சுத்திட்டு வந்தாலும் கடைசியில சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு நான் வந்துதான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய அன்பை பெற்றவன், அந்த உரிமையோடு கோவிட் காலத்துல நானும் அதாவது இப்ப நான் தமிழ்நாட்டுக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் எல்லாரும் என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க? அமைச்சர்னோ இளைஞரணி செயலாளர்னோ அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியுடைய செல்ல பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். நீங்க என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு தான் காரணம். எனக்கும் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் இந்த கையை காட்டிட்டாரு, பேசிட்டாரு போல இருக்கு. அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் எம்.கே. மோகன் அவர்களுக்கும் எனக்கும், அதே மாதிரி ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு காலம் உள்ள இருக்கிறதா, 3 பேருக்கும் போட்டி இருக்கு. என்ன போட்டி தெரியுமா? யாரு அதிகமான வாக்கு வித்தியாசத்தை வாங்கி காட்டுவாங்கிற போட்டி இருக்கு. யார் ஜெயிப்பா? இந்த போட்டி 19ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டி இருக்கணும். சரியா? யார் ஜெயிச்சாலும் சரி சரி நன்றி. இல்ல, யார் ஜெயிச்சாலும் கலைஞர் ஜெயிச்ச மாதிரி, யார் ஜெயிச்சாலும் நம்முடைய கழக தலைவர் ஜெயிச்ச மாதிரி. நீங்க சொல்லுங்க, 2014ஆம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு?
450. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1100. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மார்ச் 8ஆம் தேதிக்கு முன்னாடி 1200 இருந்துச்சு. கரெக்டா? மோடி என்ன வடை சுட்டாரு? பொதுவா இந்த பொய் சொல்றவங்க சொல்லுவோம் வடை சுடுறாங்கன்னு, வாயில வடை சுடுவாரு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவா இந்த வடை சுடுறவங்க வடை சுட்டு மத்தவங்க கொடுத்துருவாங்க. மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? அந்த வடையை சுட்டு அவரே சாப்பிடுவாரு. அதை கூட மத்தவங்க கொடுக்க மாட்டாரு. அம்மா, அவங்க ஏத்துனது 800 ரூபாமா. இப்ப உங்களுக்கு பரிசுன்னு சொல்லி குறைச்சிருக்கிறது எவ்வளவு? வெறும் 100 ரூபா. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா, வரமாட்டாரு, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்தாருன்னா மீண்டும் 500 ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாருமா. இப்போ தலைவர் அவர்கள் இந்தியா தேர்தல் அறிக்கையில ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்னன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை, ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலை 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு கொடுக்கிறேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இப்போ ஹைவேஸ் இருக்கிற நெடுஞ்சாலையில முழுக்க முழுக்க டோல் பூத் இருக்கு, சுங்கச்சாவடிகள் இருக்குல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்துகளும் அகற்றப்படும் அப்படின்னு. இனிமேல் நீங்க தேசிய நெடுஞ்சாலை பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு காசு தேவையில்லை. ஆம் ஆத்மி நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கவனிக்கல, மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி டோல் பூத்து போட்டோ எடுக்கணுமா? இது நான் பேசி முடிச்சிடறேன். நான் பேசி முடிச்சுட்டேன் நினைச்சியா? நான் இப்பதான் ஆரம்பிக்கிறேன். கண்கொள்ளா காட்சி. தமிழ்நாட்டுல இல்லம்மா, தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே இப்படி முதலமைச்சரான ஒரு ஜென்மத்தை நீங்க பார்க்கவே முடியாது. கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இப்போ என்ன தெரியுமா, ஏதோ தேடுறாரு. என்ன தேடுறாரு? சில்லறை, கீழே சில்லறை, கீழே சில்லறை போட்டாரு, தேடுறாரு. இப்போ 2-3 நாளா பிரச்சாரத்துல இத பெருமையா வேற சொல்றாரு. ஆமா, நான் தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரானேன், அவங்க என்ன மூணாவது மனுஷனா, நான் அவங்க காலை பிடிச்சுதான் முதலமைச்சரானேன். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கம் வேணாம் கொஞ்சமாச்சும்? ஒரு அதாவது இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட கேவலமான ஒரு முன்னாள் முதலமைச்சரை இந்திய வரலாற்றிலே யாருமே பார்த்தது கிடையாதுமா.
அதனாலதான் தலைவர் அவர்கள் எப்பவுமே அவரை ரொம்ப செல்லமா கூப்பிடுவாரு, பாதம் தாங்கி பழனிசாமி. மாத்தி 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 பேசுவாருமா. அது இப்ப தொடர்ந்து 2 நாளா பிரச்சாரத்துல தொடர்ந்து என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. என்ன தெரியுமா சொல்றாரு? எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு உதயநிதி, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறாரு. இந்த கல்லுதான் இது நான் செஞ்ச இது 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் 27ஆம் தேதி திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும் மதுரைக்கு வந்து நாங்க மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தர போறோம்னு சொல்லி அடிக்கல் நாட்டி வச்சுட்டு போன கல்லு வச்சிருந்தது ஒரே கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னன்னா கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், இது வரைக்கும் ஒரு ரூபா ஒதுக்கலமா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லை நான் கொடுக்க மாட்டேன். இதான மெயின் கல்லு. நான் உதயநிதி எப்ப பார்த்தாலும் பல்ல காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு. நீ என்னத்த காட்டுனீங்க? நீங்க என்ன காட்டுறீங்க? நான் கல்லை காட்டினேன், நான் எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், நீ என்ன காட்டுறீங்க? என்கிட்ட இருக்கிறத நான் காட்டினேன், உன்கிட்ட இருக்கிறத நீ காட்டுனீங்க. இதுக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? ஏன் சிரிக்கிறதுலாம் ஒரு தப்பா? சிரிச்சா தப்பாங்க? சிரிச்சா தப்பு கிடையாதுங்க, குழந்தை சிரிப்பு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஏன் உதயநிதி சிரிக்கலையா பிரதமரை பார்த்து? ஏன் முதலமைச்சர் சிரிக்கலையா பிரதமரை பார்த்து? ஆமா சிரிச்சோம். யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா எல்லா வீட்லயும் சீல் அடிச்சிருவேன், யாரும் யாரையும் பார்க்காதீங்க, எல்லா கடையும் இழுத்து மூடுங்க, யாரும் வேலைக்கு போகாதீங்க, 6 மாசம் வீட்டுக்குள்ள பட்டினி கிடங்க, சாவுங்க சொன்னாரா இல்லையா? ஒன்னே ஒண்ணு மட்டும்தாம்மா செஞ்சாரு. எல்லாரும் திருட்டுத்தனமா ஒன்னா வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க, எல்லாரும் தட்டு கையில தட்டு வச்சுக்கோங்க, அந்த தட்டுல ஒலி எழுப்புங்க, அந்த ஒலியை கேட்டு கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையா? இப்போ சொன்னாரா இல்லையா? சரி சரி, நான் இப்ப கேக்குறேன், எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க, பயத்துலயாவது பண்ணிருப்பீங்கல்ல. சரி, நம்புறேன், சத்தியமா நான் பண்ணல. இதுதான் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கோவிடுக்கு செஞ்ச ஒரே உருப்படியான காரியம்.